நீதிமன்றம் வந்து ஆகம முறைப்படி அங்கே அமைக்கப்படுதா இல்லையா அப்படின்னு கேட்குற போது இவங்க தேவையில்லைன்னு சொல்லி சனாதன தர்மத்தில் எப்படி வேணாலும் வழிபாடு நடத்தலாம்னு சொல்கிறாங்க. இதே இது அர்ச்சகர் நியமனத்துக்கு அதை சொல்லுவியா? அமித்ஷா சிக்கந்தர் மலைன்னு பேசுகிறாருங்க.
ம் ம்
சிக்கந்தர் மலைக்கு திமுக தான் பேரை வந்து மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு.
ம்.
சிக்கந்தர் மலை வரலாறு என்ன? 1813 ரெக்கார்டு இருக்காது சிக்கந்தர் மலைன்னு, ஸ்கந்தர் மலைன்னு ரெக்கார்டு இருக்குது. அப்படி இருக்கிற போது இன்னைக்கு அமித்ஷா அப்பட்டமான ஒரு உள்துறை அமைச்சர் போய் பேசுகிறாரு. எனக்கு சந்தேகம், போலீஸ் வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கா, அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்கா? அமித்ஷா வந்து போலீஸை மிரட்டிட்டு போயிட்டாரான்னு எனக்கு சந்தேகம் வருது.
ஓகே.
நீ வந்து இதுக்கெல்லாம் எதிராக பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ என்னங்க, ஆனால் மக்களை கூப்பிட்டு இப்படி ஏமாத்துறாங்களே RSS, BJP, Sangh Parivar கூட்டம், Hindu Munnani, இதை யாருமே கேட்கலன்னா என்ன அர்த்தம்? நீதிமன்றம் கேட்கல. இப்படி ஒரு கூத்து தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்துச்சு. இவர்கள் மொத்தத்தில் இவர்கள் சொன்ன விஷயத்தையும் சரி, இவர்கள் சொன்ன ஆகமத்தையும் இவங்க உண்மையா இல்லை. மற்றவங்ககிட்டலாம் 100 கேள்வி கேட்குறீங்கல்ல, இந்த சிவாச்சாரியர்கள் எங்கே போனான்னு கேட்குறாங்க.
ம்
எதுக்கு எடுத்தாலும் 1971லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரிசையாக கேஸுக்கு போகிறையில சிவாச்சாரியார்கள்னு ஒரு சங்கம் வச்சுட்டு போகிறீங்கல்ல, இப்போ கேட்க வேண்டியதானே?
ம் ம் ம்.
பிஜேபிக்காரன் பண்ணால் நீ கேட்க மாட்டியா? RSS பண்ணால் கேட்க மாட்டியா? என்ன அயோக்கியத்தனம் இது?
சார் வணக்கம்.
வணக்கம்.
வருகிற 22ஆம் தேதி நடக்கக்கூடிய முருகபக்த மாநாடுக்கு அந்த கேஸ் விஷயமா இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. நீதி புகழேந்தி விசாரிச்சிருக்கிறார். என்ன நடந்தது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நீதிமன்றத்தில் இன்னைக்கு பெரிய கூத்து தான் நடந்துச்சு. Hindu Munnani சார்பிலே மூத்த வழக்கறிஞர் கார்த்திகேயன் ஆஜரானார். காவல்துறை சார்பிலே தமிழ்நாடு அரசு சார்பில் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் திரு பாஸ்கரன் ஆஜரானார். அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் பண்ணாங்க. அதில் ரெண்டு நிகழ்வாக Hindu Munnani இதை நடத்துகிறாங்க. June 22 மாநாட்டை ஒன்று 10ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை காலையும் மாலையும் அங்கே பூஜை நடத்துறது. ஆறுபடை வீடுகள் மாதிரியை உருவாக்கி அங்கே வழிபாடு நடத்துறது, மக்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது, இது ஒரு நடவடிக்கை.
ம்
தினந்தோறும் மக்களை கூட்டு வந்து வழிபாடு நடத்தி காலையிலும் மாலையிலும் மந்திரங்கள்லாம் சொல்லி மக்களுக்கு கும்பிட வைக்கிறதுன்னு. அடுத்து 22ஆம் தேதி அவங்க மாநாடு. இதுதான். இதுக்கு வந்து அந்த 12 நாள் நிகழ்ச்சிக்கு அரசாங்கம் வந்து காவல்துறை அனுமதி மறுச்சு. அதை எதிர்த்தான் இன்றைக்கி வந்து வழக்கு வந்துச்சு. ஏற்கனவே வந்து இன்றைக்கி போட்டு இன்றைக்கி 2:30 மணிக்கு அந்த வழக்கை நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் முன்னாடி வந்துச்சு. இப்போ அரசு தரப்பில் தாக்கல் செய்த பதில் மனுவை பார்த்துட்டு நீதிபதி அவர்கள் வந்து இந்த காரணங்கள்லாம் போதுமானதாக இல்லை, நீங்கள் பெங்களூர் சம்பவத்தெல்லாம் சொல்லியிருக்கீங்க, பெங்களூர் சம்பவத்துக்கு இதுக்கு என்ன தொடர்பு இருக்குது?
ம்
ரொம்ப அரசு தரப்பில் வந்து இல்லை, இவங்க வந்து 5 லட்சம் பேர் கூடுறேன்னு சொல்கிறாங்க, 5 லட்சம் பேர் வந்தால் எப்படி சிக்கலாயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ம்
ஒரு இடத்துல 20,000ன்னு சொல்கிறாங்க, இன்னொரு இடத்துல 5 லட்சன்றாங்க, ஒரு இடத்துல 2 லட்சன்றாங்க. நாங்கள் கேட்ட கேள்விக்கு அவங்க முறையாக பதில் சொல்லலை, இப்படி தான் இருக்குது. நீதிபதி வந்து நீங்கள் அரசியல் மாநாட்டுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்குறீங்களா, ப்ரைவேட் இடத்துல அவங்க செஞ்சால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? போலீஸ் பாதுகாப்பே அவங்க வேணாம் நாங்களே பார்த்துக்கிறோன்றாங்கல்ல, அப்படி இல்லை எங்களுக்கு பொறுப்பு இருக்குது, நாளைக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அவங்க வந்து நாங்கள் வாலண்டியர்ஸ் வந்து வச்சுருக்குறோம், எங்களுக்கு வந்து தொண்டர்களை வந்து வச்சு நாங்களே பார்த்துக்கிறோம், எங்களுக்கு போலீஸே வேணான்னு Hindu Munnani தரப்பில் வந்து சொன்னாங்க.
ம் ஓ ம் ம் ம்
அவங்க ஒரு பிரச்சனை நடந்தால் யார் பொறுப்பு? இப்போ நீதிபதி அவர்கள் கேட்டார், நீங்கள் ஆறுபடை வீடு மாதிரியை உருவாக்கி பண்ணுறீங்க, ஆறுபடை வீடுகளில் வந்து பூஜை செய்யணும்னு சொல்கிறீங்க, அது ஆகம முறைப்படி நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம் ஓகே, முக்கியமான கேள்வி. சரி.
அதற்கு பதில் சொன்ன Hindu Munnaniயின் மூத்த வழக்கறிஞர், அதாவது சனாதன தர்மத்தில் எந்த வழிபாட்டு முறையும் குறிப்பிட்டு இல்லை, எப்படி வேணாலும் வழிபாடு நடத்திக்கலாம், பகவத்கீதையில் அப்படி ஒன்றும் சொல்லலை அப்படின்னு அவர் பதில் சொன்னார்.
ஓ ஓ
எனக்கு அது அதிர்ச்சியாக இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் நீதிபதி அவர்கள் அதை கேட்டு அதுக்கப்புறம் அதை விட்டார். அப்புறம் வேறு வேறு விஷயங்கள்லாம் பேசி, நீங்கள் 22ஆம் தேதி மாநாட்டுக்கு என்ன பதில் அவங்களுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு நீதிபதி அவர்கள் கேட்டார்.
ம் ம்
அதை நாங்கள் இனி தான் முடிவு பண்ண போகிறோம். போன மாதமே கொடுத்துட்டாங்கல்ல, இன்றைக்கி ஏன் இன்ன வரை முடிவு பண்ணாமல் எதுக்கு இருக்கீங்க, சீக்கிரம் முடிவு பண்ணுங்கள், முடிவு பண்ணி வெள்ளிக்கிழமை நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
அதுக்கிடையில் அங்கே பூஜை பண்ணக்கூடாது, அதே சமயம் நீங்கள் ஆறுபடை வீடுகள் மாதிரி அமைக்கிறது, கோயில் அதை இது பண்ணுறது அதெல்லாம் செய்யுங்க, பூஜை மட்டும் பண்ணக்கூடாது.
செட் பண்ணலாம். ம் ம்
நீங்கள் அன்றைக்கி காவல்துறை வந்து சரியாக நடுநிலையோடு வந்து நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா நான் வந்து பெர்மிஷன் கொடுத்துருவேன் மாநாட்டுக்கு அப்படின்னு சொன்னார்.
ஓ
இவங்களை நாளை குறைச்சிக்கலாம்னு கேட்டார்.
ம்
நீங்கள் வெள்ளிக்கிழமை போடுறீங்க அப்படின்னாலே எங்களுக்கு நாள் கம்மியாக தான் வரும் அப்படின்னு உங்கள் தரப்பில் சொன்னாங்க.
ம்
சரி, நான் அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நான் ஆர்டர் கொடுத்துருவேன் அப்படின்னு நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் சொன்னார்.
ம் ம்
இதான் நீதிமன்றத்தில் நடந்தது. இப்போ நம்ம கேள்வி, என்னோட கேள்வி, மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு, அர்ச்சகர் மாணவர் சங்கம், எங்களுக்கெல்லாம் அதில் நிறைய கேள்விகள் இருக்குது.
ஓகே.
முதல் கேள்வி நீதிபதி அவர்கள் கேட்டார்ல, ஆகம முறைப்படி ஆறுபடை வீடில் பூஜை எப்படி நடக்கும் அப்படின்னு.
ம்
அந்த கேள்விக்கு அப்படி தேவையே கிடையாதுன்னு அவங்க பதில் சொல்கிறாங்க.
ம்
இது எப்படி சரி? இதுவரை 70 வருஷமாக இவங்க எதை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருந்தாங்களோ அது இல்லைன்னு மறுக்கிறாங்க.
ம் ம் ம்
அப்போ அடிப்படையில் நீங்கள் தற்காலிகமாக ஒரு கோயில் அமைக்க முடியுமா சொல்லுங்கள்?
வாய்ப்பில்லை இல்லையா?
தற்காலிக கோயில் அமைக்கலாம் நீங்கள் முறையாக அனுமதியில் வாங்கணும்.
ம் ம் ம்
முறையாக முருகனுக்கு நீங்கள் 6 கோயில்கள், திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, பழமுதிர்சோலைன்னு அந்த மாடலில் நீங்கள் கொண்டு வரீங்க. அப்போ தற்காலிக கோயில் அமைக்கிறீங்க. தற்காலிக கோயில் அமைக்கணும்னா எத்தனை பேர்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்? எங்கேயுமே பெர்மிஷன் வாங்கலை.
ம் ம்
அதை நீதிமன்றம் கேட்கல, இவங்களும் ஒன்றும் சொல்ல மாட்றாங்க. ஃபஸ்ட்டு அதை சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அதுக்குள்ளே பெருசாக போக மாட்றாங்க.
ம் ம்
ஒன்று. ரெண்டாவது விஷயம், தற்காலிகமாக நீங்கள் அப்படி அமைத்தாலும் ஆகம முறைப்படி அமைக்கப்படுதா அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம். ஆமாம்.
ஏன்னா நீங்கள் தொட்டதுக்கெல்லாம் ஆகமம் ஆகமம். அர்ச்சகர் நியமனத்துக்கு 1971 சட்டம் வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஆகமத்தை மீறி murugan கோயிலுக்கோ இல்லை ஆகம கோயில் எல்லாத்துக்குமே யாருமே பூஜை செய்ய முடியாது. சிவாச்சாரியார்கள் மட்டும்தான் அங்கே பூஜை செய்ய முடியும் அப்படின்னு இன்னைக்கு வரை வேறு யாரையுமே அவங்க உள்ள விடலை.
ம் ம்
இப்போ ஆகம முறைப்படி murugan கோயிலுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னா நீங்கள் தற்காலிக murugan கோயிலை உருவாக்குறீங்க. அப்போ ஆகம முறைப்படி அங்கே நடக்குமா நடக்காதா? எப்படி நடக்கும்னு சொல்லுங்கள்.
ம் ம்
ஆகமம்னா என்ன? ஆகமம் என்பது கோயில் கட்டடம் எப்படி இருக்கணும், அதற்கப்புறம் அங்கே மந்திரங்கள் என்ன சொல்லணும், பூஜை முறைகள் எப்படி பண்ணணும், இதெல்லாம் ஆகமம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க.
ம் ம்.
நைவேத்தியம் உட்பட இதெல்லாம் குறிப்பிட்ட ஆகமங்களில் வந்து இந்த முறையெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதை மீற முடியாது. மிக முக்கியமாக 5 ரிஷிகளின் வழி வந்தவர்கள் தான் ஆகம கோயிலில் பூஜை பண்ணணும்.
செய்ய முடியும்.
குறிப்பாக கௌசிகர், காசிபர், பரத்வாஜர், கௌதமர், அகத்தியர், இந்த 5 ரிஷிகள் தான் நேரடியாக ஆகமத்தை கேட்டவங்க.
ம்
அவர்கள் வழிவந்த வழித்தோன்றல் தான் சிவாச்சாரியார்கள். அவங்க மட்டும்தான் ஆகம கோயிலில் பூஜை பண்ண முடியும். இப்போ murugan கோயிலை பொறுத்தவரை சில இடங்கள்ல சில மாதிரி, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது.
ம் ம்
இப்போ திருச்செந்தூர் murugan கோயிலில் லிங்கம் கிடையாது.
ம்
இப்போ அங்கே வந்து அது சைவ ஆகம கோயில் அப்படின்னு அதை சொல்ல முடியாது, குமாரதந்திர ஆகம கோயில்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ திருச்செந்தூர் murugan கோயில் மாதிரியே இங்கே நீங்கள் டெம்பரரி கோயில் உருவாக்குறீங்க.
ம்.
அங்கே குமாரதந்திர முறைப்படி ஆகமப்படி அங்கே வழிபாடு நடத்தப்படுமா அப்படின்றது நம்ம கேள்வி. இதை எப்படி உத்தரவாதப்படுத்துவீங்க சொல்லுங்கள்?
கண்டிப்பா. ம் ம்
இப்போ வயலூர் murugan கோயில் வந்து காமி ஆகம கோயில்ன்றாங்க. இப்போ பழனி கோயிலுக்கு ஒன்று, திருப்பரங்குன்றத்துக்கு ஒன்று, இப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
ம்
நான் ஆகமமே பின்பற்ற வேண்டியதில்லை, murugan கோயிலுக்கு ஆகமே கிடையாதுன்றாங்க.
ம் ம்
ஆனால் சிவாச்சாரியர்கள் இதுவரை பார்ப்பனர்கள் வந்து ஆகமம் இருக்குதுன்னு தான் அவங்க சொல்லிட்டு வராங்க. சரிங்களா? அதில் முக்கியமாக அவங்க சொல்கிறது சிவாச்சாரியார்கள் மட்டும்தான், சிவதீட்சை பெற்ற சிவாச்சாரியார்கள் இந்த 5 முனிவர்கள் பரம்பரையில் வந்து நாங்கள் மட்டும்தான் பூஜை பண்ண முடியும். எங்களை தவிர வேறு யாராவது பூஜை பண்ணால் அது சாமி வந்து தீட்டு பட்டுரும், ஆகமத்தை மீறியதாக ஆகிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆமாம்.
இதை ஏற்றுக்கொண்டு தான் நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் திருச்சி வயலூர் murugan கோயிலில் அந்த பிராமண அர்ச்சகர் சிவாச்சாரியர்கள் தவிர வேறு நான் பிராமண போட்டவங்கள அப்பாயின்மெண்ட்டை ரத்து பண்ணார்.
ஆமாம்.
அதுக்கு எதிராக அப்பீலில் இப்போ ஸ்டே இருக்குது.
ம் ம்
ஆகம முறைப்படின்னு 70 வருஷம் சொல்லிட்டு இங்கே Hindu Munnani நடத்துகிற போது எந்த பார்ப்பனரும் கேட்கல, எந்த சிவாச்சாரியாரும் கேட்கல, எந்த சாமியாரும் பேசலை, எந்த மடாதிபதியும் பேசலை, எந்த ஆதீனமும் பேசலை.
ம்
அப்போ என்ன அர்த்தம்? அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாமா?
ம் ம்
நீங்கள் தானே சொன்னீங்க, நாங்கள் ஒரு நாள் சொல்லலை. அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாரையும் அர்ச்சகராக முறையாக தகுதி பெற்று ஆகமம் வேதம் எல்லாம் படித்து தீட்சை பெற்று மந்திரம் கட்டுற எல்லாரையும் அர்ச்சகராகுங்க அப்படின்னா இல்லை இல்லை சிவாச்சாரியில் தான் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஒரு murugan கோயில் உருவாக்குறது அப்படின்னா நீங்கள் கோயில் கட்ட தொடங்குறதுலேருந்து முறைப்படி செய்யணும். ஆகம முறைப்படி கோயிலை உருவாக்கணும். அதற்கு பிறகு கடவுளை நீங்கள் சாமி சிலையை கொண்டு வந்து உள்ளே வச்சு கடவுளுக்கு தொடர்ந்து மந்திரம் சொல்லுவாங்க.
ம்
மந்திரம் சொல்லி அந்த கடவுளுக்கு வந்து உயிர் கொடுக்கறது அப்படின்றத சொல்லுவாங்க. அதற்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்தி அதன் பின்பு தான் கடவுளுக்கே சக்தி வரும்.
ம்
இந்த மந்திரம் தான் இந்த கடவுளுக்கு சொல்லணும், வேறு மந்திரத்தை மாற்றி சொல்லக்கூடாது என்று சொல்லி அதற்கு பிறகுதான் வழிபாட்டுக்கு அனுமதிப்பார்கள். இதான கோயில் நடைமுறை. ஆக முறைப்படினா அப்படி தானே.
ம்
அடுத்து எத்தனை மணிக்கு காலைல கோயிலை திறக்கணும், எத்தனை மணிக்கு அடைக்கணுன்றது ஆகமம். நைவேத்தியம் எப்படி தயாரிக்கணும், ஆமாம், மடப்பள்ளிலாம் தயாரிக்க முடியும், கோயில் மடப்பள்ளிலாம் தயாரிக்க முடியும்.
அதுவும் ஆகும்.
இப்போ இது எல்லாமே Hindu Munnani நடத்தினா இந்த அரசியல் மாநாட்டில், BJP நடத்துகிற அரசியல் மாநாட்டில் இதை நிறைவேற்றுவாங்களா சொல்லுங்கள். நீங்கள் எங்கே முறைப்படி ஆகம முறைப்படி கோயில் உருவாக்குனீங்க, எங்கே கும்பாபிஷேகம் என்னைக்கு பண்ணீங்க, சாமி சிலைக்கு என்னைக்கு உயிர் கொடுக்குறீங்க, அடுத்து எங்கே நைவேத்தியம் தயாரிப்பீங்க, மடப்பள்ளி எங்கே இருக்குது, சிவாச்சாரியில் கொண்டு வந்து எந்த அந்தந்த கோயில் பழக்க வழக்கம் தெரிஞ்சவர்களை வச்சு தான் நீங்கள் பண்ணணும்.
ம் ம் ம்
இதான் நீங்கள் சொல்கிறீங்க. இதுவரையும் நாங்கள் முறையாக படித்தவங்க எல்லாரும் சொல்கிறோம். ஆனால் அந்தந்த கோயிலில் இந்த பரம்பரையை சேர்ந்தவங்க தான் அவங்க வர்றாங்களா? இப்போ திருச்செந்தூர் கோயிலேருந்து யாருங்க வந்து பூஜை பண்ணுறா? திருப்பரங்குன்றத்துலேருந்து யார் வரா? பழமுதிர்ச்சோலேருந்து யார் வரா? பழனிலேருந்து யார் வரா? ஆகமத்தில் இவங்க சொல்கிறாங்க, அதாவது மனைவியை இழந்தோர் திருமணம் ஆகாதவரெல்லாம் பண்ணக்கூடாது, சுமார்த்த பிராமணர்கள் பண்ணக்கூடாது, என்னென்னமோ அவங்க சொல்கிறாங்க.
ம்
இதெல்லாம் இங்கே நடைமுறைப்படுத்தப்படுமா? இதெல்லாம் யார் கண்காணிக்கிறது? இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச அங்கே ஆகம முறைப்படி கோயில் உருவாக்கலை, கடவுளுக்கு வந்து உரிய மந்திரம் சொல்லி கடவுளை உயிர்ப்பிக்கலை, மூன்றாவதாக கும்பாபிஷேகம் நடத்தலை, இந்த சிவாச்சாரியர்கள் வந்து பண்ணலை, நெய்வேத்தியம் மடப்பள்ளியில் தவிர இங்கே வெளியில் தயாரிக்க முடியாது.
ம் ம்
நேரன்றது அங்கே அதிகாலையில் கோயில் திறப்பாங்க, நைட்டு தான் போடுவாங்க.
ம்
இப்போ இவங்க காலையில் எல்லோரும் வர்றதுக்கு 10 to 12, ஈவினிங் வந்து ஈவினிங் ஒரு டைம் மக்கள் வர்ற மாதிரி 3 to 5 இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ இதெல்லாம் எந்த ஆகமையா அனுமதிக்குது அப்படின்னு ஏன் கோர்ட்டு கேட்கல, ஏன் கவர்மெண்ட் கேட்கல? HRNC எதுக்கு இருக்குது? சேகர் பாபுன்னு ஒருத்தர் எதுக்கு இருக்காரு?
ம்
மற்றவங்ககிட்டலாம் 100 கேள்வி கேட்குறீங்கல்ல, இந்த சிவாச்சாரியர்கள் எங்கே போனான்னு கேட்குறாங்க.
ம் ம்
எதுக்கு எடுத்தாலும் 1971லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரிசையாக கேஸுக்கு போகிற, சிவாச்சாரியார்கள்னு ஒரு சங்கம் வச்சுட்டு போகிறீங்கல்ல, இப்போ கேட்க வேண்டியதானே?
ம் ம் ம்
பிஜேபிக்காரன் பண்ணால் நீ கேட்க மாட்டியா? RSS பண்ணால் கேட்க மாட்டியா? என்ன அயோக்கியத்தனம் இது? இப்போ முருகனை எப்படி நீ இழிவுபடுத்துற? நீ சொன்னதான், நாங்கள் எந்த ஆகமத்தையும் நாங்கள் சொல்லப்பா, அரசியல் சட்டப்படி நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் இதுவரை என்ன சொன்னீங்களோ அது அத்தனையும் இந்து முன்னணியின் இந்த அரசியல் நிகழ்வில் மீறப்படுகிறது. நீ என்ன கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா, கோயில் முருகன் கோயிலுக்கு போகிறவங்க போய் கும்பிட்றாங்கன்னா கோயிலே இருக்கே, நீ என்ன ஃப்ராக்ஸி அங்கே உண்டு பண்ணுறது, போலியை ஒன்று உண்டு பண்ணுற.
ம்
அதான் சொல்கிறேன், அங்கே செய்கிறது வந்து போலி கோயில்.
ம்
போலி கோயில் உருவாக்குறது ஆகமத்தில் இடம் இருக்கா? சீட் பண்ணலாமா மக்களை? இப்போ என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே என்ன வேணாலும் பண்ணிக்க, பொது இடத்துக்கு மக்களை கூப்பிடுற போது அந்த கடவுளுக்கு சக்தி இருக்குது, நீங்கள் அங்கே கும்பிட்டா உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படி சொல்லி தானே செய்கிற. அப்போ என்ன அர்த்தம்? திருச்செந்தூர் கோயில் முருகனுக்கும் திருப்பரங்குன்றம் முருகனுக்கும் பழனி முருகனுக்கும் என்ன, பழனி முருகனை நீங்கள் கும்பிட்டால் உங்களுக்கு என்ன அருள் கிடைக்குமோ அதை இங்கே வந்து கும்பிட்டா கிடைக்குன்னு நீ சொல்கிற. இது ஃபோர்ஜரியாக ஏமாற்றா இல்லையா சொல்லுங்கள்?
ம்
மோசடியா இல்லையா?
ம்
அங்கே நீங்கள் சொல்கிறீங்க ஆகம முறைப்படி முறையாக மந்திரம் சொல்லி சிவாச்சாரியார்கள் பூஜை பண்ணி இருக்கிற இடமா அங்கே இருக்குது, அதனால தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை மாறி ஏதாவது ஒன்று நடந்தால் சாமிக்கே பவர் போயிடும். ஆகம முறை மீறினா அது தீட்டுப்பட்டுரும், அதுக்கப்புறம் அந்த சாமியை கும்பிட்றதுல பயன் இல்லை.
ம்
இப்படி தான் நீ சொல்கிற கோர்ட்டில் இதுவரை காலங்காலமாக சொல்லிட்டு வந்த.
ஆமாம்.
இப்போ போலியாக ஒரு சாமியை வந்து இங்கே உருவாக்குறான். எந்த ஆகம முறையும் இல்லை, கும்பாபிஷேகம் இல்லை, கடவுளுக்கு மந்திரம் இல்லை, மடப்பள்ளி கிடையாது, எதுவுமே இல்லை. எந்த முறையையும் பின்பற்றாமல் இங்கே அங்கே ஒரு போலி கோயிலை உருவாக்குறாங்க. இந்த போலி கோயிலை நீதிமன்றம் கேட்க மாட்டேங்குது, அரசாங்கம் கேட்க மாட்டேங்குது, HRNC கேட்க மாட்டேங்குது, சிவாச்சாரியர்கள் கேட்க மாட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. அப்போ இதுவரை சொன்னதெல்லாம் பொய், ஃபோர்ஜரி அப்படின்றதானே.
ம்
இவங்க போலியா கோயிலை உருவாக்கி மக்களை ஏமாத்துறதுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது? இது கிளியர் கேஸ் ஆஃப் சீட்டிங். அந்த மக்கள் வர்றவங்க உண்மையில என்ன நினைப்பாங்க?
ம்.
இந்த கடவுளை கும்பிட்டா நமக்கு நல்லது நடக்கும்,
இன்னொன்று 6 படையப்பும் ஒரே இடத்துல இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் ஆர்வத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆர்வத்தோடு வருவாங்க. அப்போ அங்கே கும்பிட்டா நம்மளுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு அந்த கடவுளுக்கு சக்தி இருப்பதாக நினைத்து கும்பிடுவாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் ஆகம முறைப்படி நீங்கள் ஒரு கோயிலை கட்டி சாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணலைன்னா சாமிக்கு பவர் இல்லை அப்படின்னு நீ தான் சொல்கிற. இதுவரை
ம் ம். ஆமாம்.
பிச்சை குருக்கள் எங்கே போனார்?
ம்.
ராஜா பட்டர் எங்கே போனார்? எல்லாரும் இப்போ பதில் சொல்லுங்க.
இன்னும் மற்றவங்கள இன்னும் பூஜையே விட மாட்டேங்க உள்ள கருவறைக்குள்ள. ஆனால் மக்களை கூப்பிட்டு இப்படி ஏமாத்துறாங்களே RSS BJP Sangh Parivar கூட்டம் Hindu Munnani, இதை யாருமே கேட்கலன்னா என்ன அர்த்தம்? நீதிமன்றம் கேட்கல. இப்படி ஒரு கூத்து தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்துச்சு. இவர்கள் மொத்தத்தில் இவர்கள் சொன்ன விஷயத்தையும் சரி, இவர்கள் சொன்ன ஆகமத்தையும் இவங்க உண்மையாக இல்லை, அரசியலாக தான் அது நடக்குது அப்படின்றதான்.
ம் ம்
இப்போ இதை யார் தான் கேட்பாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஒரு விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது விஷயம், இப்போ அவங்க 12 நாள் கேட்குறாங்க.
ம்
தமிழ்நாடு அரசின் தரப்பில் காவல்துறை வந்து 3 நாள் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன் நாங்கள் வந்து மத நல்லிணக்க மாநாட்டுக்கு கேட்டோம், அப்போ தீவிரமாக எதிர்த்தீங்க, போலீஸ் நடத்தக்கூடாதுன்றா.
ம் ம்
இப்போ BJP RSS Sangh பரிவார்னா போலீஸ் எதுக்கு மண்டிடுற, தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுக்கு அவன்கிட்ட முட்டி போட்டு நிற்கிற? கேவலமாக இல்லையா? நீங்கள் என்னங்க இன்னைக்கு கேஸ் வருது, பதில் மனு தாக்கல் பண்ணி ஏஜியை கூப்பிட்டு வந்து நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லி 4 நாள் வயதா கேளு, ஏஜி வரட்டும் பேசட்டும்.
ம்
அப்படி இல்லாமல் ஏஜி பாஸ்கரனை மட்டும் வச்சு நீ பேச வைக்கிறது எந்த வகையில் சரி? ஸ்ட்ராங்கான ஆர்கியூமெண்ட்டே கிடையாது.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன், மிக முக்கியமான ஒரு வாதம். திருப்பரங்குன்றம் கோயிலில் பூந்து இவன் கலவரம் பண்ணான் பிப்ரவரி 4.
ம்
பிப்ரவரி மாலை 4ஆம் தேதி மாலை 5 மணிக்கு நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு H raja வந்து திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாற்றுவோன்னு பேசுகிறாரு.
ஆமாம்.
நேற்று அமித்ஷா வந்து பேசியிருக்கிறாரு. அப்போ இவங்க என்ன சொல்லணும்?
ம்
இது ஆன்மீக மாநாடு கிடையாது, இது அரசியல் மாநாடு. அமித்ஷா எதுக்கு அதை பேசுகிறாரு?
ம்
சிக்கந்தர் தர்கான்னு அமித்ஷா சொல்கிறாருங்க.
ம் ம்
இவங்க ஆன்மீகத்துக்கு நடத்தல, அரசியலாக நடத்துகிறார்கள், ஆன்மீகத்தின் பேரில் ஏமாத்துறாங்கன்னு கோர்ட்டில் சொல்லணுமா இல்லையா?
ம் ம்
ஒரு முக்கியமான ஒரு வாதங்க அது. தமிழ்நாடு அரசுன்னு சொல்ல, காவல்துறைன்னு சொல்ல, ஜட்ஜும் கேட்கல.
ம் ம்
மதத்தை அரசியலில் கலக்கலாமா? கடவுளை கட்சிக்கு நீங்கள் பயன்படுத்தலாமா? இதான முக்கியமான கேள்வி. பிஜேபியோட வேலையை மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்துறது. இதான் ராமர் கோயிலில் நடந்துச்சு. இப்போ பாபர் மசூதி இடித்தது யாரு? ஒரு ஆள் கூட அதுக்கு தண்டிக்கப்படலைங்க. பாபர் மசூதி அதான் உடஞ்சிருச்சா? இவங்க தானே போய் இடித்தாங்க. ஆனால் இன்னைக்கு வரை யாராவது தண்டிக்கப்பட்டிருக்காங்களா? கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டுன்னு சொல்லிருச்சு, பாபர் மசூதி இடித்து ராமர் கோயில் கட்டலன்னு. இதுக்கு யார் நீ பொறுப்பாரு சொல்லுங்கள். அத்தனை அயோக்கியத்தனங்களை செய்துவிட்டு தப்பிச்சுட்டு தமிழ்நாட்டில் murugan பேரில் இப்போ சீட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வந்திருக்குதுன்னா இதை யாருமே கேள்வி கேட்கலன்னா என்ன அர்த்தம்?
ம்
எனக்கு சந்தேகம், போலீஸ் வந்து முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கா, அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்கா? அமித்ஷா வந்து போலீஸை மிரட்டிட்டு போயிட்டாரான்னு எனக்கு சந்தேகம் வருது.
ஓகே.
நீ வந்து இதுக்கெல்லாம் எதிராக பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ என்னங்க சேகர் பாபு சொல்லணுமா இல்லையா, ஆகாம இல்லாமல் அங்கே பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ உள்ளுக்குள்ளே திமுகவுக்குள்ளேயே அரசாங்கத்துக்குள்ளேயே ஒரு RSS wing BJP wing செயல்படுது. சேகர் பாபு அவர்கள் தொடர்ச்சியாக செய்கிறார். இன்னைக்கு நீதிபதி ஏற்கனவே அன்னைக்கு சொன்னார், நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள், எப்படி நீங்கள் muthamizh murugan maanadu நடத்துனீங்க, அதை நாங்கள் கேட்டோம் அன்னைக்கே, அப்படி செய்கிற தப்பு, நாளைக்கு இது பிரச்சனையாக வரும்னு.
ம் ம்.
இப்போ சொல்கிறாங்கல்ல, நீங்கள் மட்டும் இப்படி நடத்துனீங்கன்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதெல்லாம் ஒரு திராவிட இயக்க அரசு செய்ய வேண்டிய வேலையா? அது ஒரு அரசாங்கமே செய்யக்கூடாது. அப்போ எல்லாரும் நீ மாநாடு நடத்தியா? முஸ்லீமு, கிறிஸ்டின்னு, நாத்தியர்கள், சமணர்கள், நாட்டார் தெய்வம், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் நடத்துவே நீ? என்ன அர்த்தம்? சேகர்பாபு செஞ்ச தப்பு இப்போ திரும்ப வந்து நிற்கிது. இதை தாண்டி ஆகம நீதிமன்றம் வந்து ஆகம முறைப்படி அங்கே அமைக்கப்படுதா இல்லையா அப்படின்னு கேட்குற போது இவங்க தேவையில்லைன்னு சொல்லி சனாதன தர்மத்தில் எப்படி வேணாலும் வழிபாடு நடத்தலாம்னு சொல்கிறாங்க. இதே இது அர்ச்சகர் நியமனத்துக்கு அது சொல்லுவியா?
ம் ம்.
சொல்லுவியா? இதுவரை சொல்ல மாட்டேறியா? சொல்லு, அதே ஆர்குமெண்டா. இப்போ இதை கேட்க வேண்டிய ஹெச்ஆர்என்சி ஏன் பேசாமல் இருக்கு? இதுக்கு எக்ஸ்பர்ட்டு நீதிபதியும் கிடையாது, ஆகமம் தொடர்பான எக்ஸ்பர்ட் நீதிபதியும் கிடையாது, அந்த அட்வொகேட்டும் கிடையாது. முறையாக ஆகமம் படித்த தமிழ் அறிஞர்கள் இருக்கிறார்கள், தமிழ் ஆகமம் படித்தவர்கள். இங்கே இருக்க பல பேருக்கு பல கோயிலில் பூஜை பண்ணுற ஆளுக்கு எத்தனை ஆகமம் இருக்குன்னே தெரியாது. 28 ஆகமம் சொல்கிறாங்கல்ல, 28 பேரை சொல்ல சொல்லுங்க சொல்ல மாட்டான் பல பேர்.
ம் ம் ம்.
ஆனால் இதிலெல்லாம் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடியவர் சத்தியவேல் முருகனார் அவர்கள்.
ஆமாம்.
140 புத்தகம் எழுதியிருக்காரு. உலகம் முழுவதும் கும்பாபிஷேகம் தமிழில் போய் பண்ணுறாரு. சேகர்பாபு சொல்கிறார், நாங்கள் 3000 கோயில் கும்பாபிஷேகம் 3000 எத்தனையா தமிழில் பண்ண சொல்லு. கருவறையில் இன்னைக்கு வரையும் சமஸ்கிருதம் தானே இருக்குது, அதுக்கு என்ன பேசுகிறீங்க? அமித்ஷாவும் பேசலை, சேகர்பாபும் பேசலை, இப்படி தான் இருக்குது. இப்போ அடிப்படையில் சத்தியவேல் முருகனார் போன்றவர்கள் இதில் கருத்து சொன்னால் தான் ஆகம முறைப்படி செய்ய முடியுமா இல்லையா? இப்படி டெம்பரரியாக வந்து ஒரு கோயிலை உருவாக்கி அந்த கடவுளுக்கு வந்து உயிர் இருப்பதை போல காட்டி, சக்தி இருப்பதில் காட்டி மக்களை ஏமாற்றலாமா? இதுக்கு ஆகமத்தில் வழி இருக்கான்னு எக்ஸ்பர்ட் தான் நீதிமன்றம் கூப்பிட்டு கேட்கணும். BJP வக்கீல், RSS வக்கீல், Hindu Munnani வக்கீல் எப்படி சொல்லுவாங்க? அதையே நீதிமன்றம் கேட்க மாட்டேங்குது, ஹெச்ஆர்என்சியாக உள்ளே வர மாட்டேங்குது, கவர்மெண்ட்டே சொல்ல மாட்டேங்குது. இப்போ இதெல்லாம் அரசாங்கமும் திமுக அரசாங்கம் பிஜேபியும் கூட்டு வச்சு நீதிமன்றத்தில் பேசுகிறாங்கன்னு சந்தேகம் வருமா வராதா? மற்றவங்களுக்கு என்ன வரைஞ்சி கட்டி வரீங்க, ஆனால் இவங்க நடத்திக்கிறட்டும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அதே போல் நீதிமன்றத்தின் முன்னாடி இந்த 12ஆம் நிகழ்ச்சி தான் வழக்கு இருக்குது. ஆனால் நீதிபதி அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, 22ஆம் தேதி மாநாட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாரு.
ம் ம் ம்.
அவர் முன்னாடி அந்த வழக்கே கிடையாது, அதை எதுக்கு இப்போ கேட்குறாங்க? அப்போ அவங்க 22ஆம் தேதி மாநாடு, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சுமூகமாக உயர்நீதிமன்ற உத்தரவோடு நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டு ஏராளமாக லட்சக்கணக்கில் மக்களை திரட்டுறதுக்கான உதவியை அவங்க செய்கிறாங்களான்னு சந்தேகம் வருமா வராதா? இப்போ எல்லாருக்கும் ஒரே நீதிமன்றம், இதே நீதிமன்றம் தான் சொல்லுச்சு, காவல்துறை நடுநிலையோடு இருக்கணும், அரசியல் சட்டப்படி இருக்கணும், எல்லாருக்கும் அப்படி இருக்கணும்ல. Hindu Munnani ஆர்எஸ்எஸ்க்கு மட்டும் ஒரு நிலை. நான் திரும்ப கேட்குறேங்க, மதத்தை அரசியலில் இவங்க கலக்குறாங்க. இந்த கேள்வியை வந்து நீதிபதியும் கேட்கல, கவர்மெண்ட்டும் சொல்லலை.
ம்.
எத்தனை எஃப்ஐஆர் இருக்குது, கவர்மெண்ட்டை சொல்லணுமா இல்லையா? நீதிமன்றத்தில் உறுதிமொழி கொடுத்துட்டு இவங்க போய் இப்படி பண்ணியிருக்கிறாங்க, இவங்களுக்கு எப்படிங்க கொடுக்க முடியும் அப்படின்னு ஆர்குமெண்ட்ல அது சொல்லவே இல்லைங்க.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது.
ம்
அதனால தான் நம்ம மத நல்லிண கூட்டம் சார்பில் நாங்கள் எல்லாரையும் திரட்டி இந்த கடமையை செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு BJP வளர்ச்சியை தடுக்காத எவரும் வரலாற்று துரோகம் செய்தவர்கள். அது திமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டின் அழிவுக்கு நீங்கள் வித்திடுகிறீர்கள். அது காவல்துறையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தான். இன்னைக்கு ஏமாற்றி வரான். இவ்வளவு தூரம் அவங்க பண்ணுறதுக்கு எல்லா வாய்ப்பும். நீங்கள் இப்போ இனிமேல் தானே முடிவே எடுக்க போகிறீங்க. அதாவது இவங்களுக்கு பூஜைக்கு அனுமதி கொடுக்குறதா இல்லையானது வெள்ளிக்கிழமை தான் முடிவு எடுக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த வேலையெல்லாம் பாருங்கள் அப்படின்னு நீதிமன்றம் சொன்னால் அன்றைக்கி எதிராக முடிவெடுத்தால் அவங்க விடுவாங்களா? இவ்வளோ தூரம் நாங்கள் செலவழிச்சிட்டோம்னு சொல்லுவாங்கல்ல, அது எதுக்கு நீதிமன்றம் சொல்லணும்? இதெல்லாம் முன்கூட்டியே உங்களுக்கு கொடுத்துருவன்ற மாதிரி பேசினா என்ன அர்த்தம்? இப்போ இந்த அணுகுமுறை என்பது தமிழ்நாட்டின் நன்மைக்கானது அல்ல, அரசியல் சட்டத்தின் நன்மைக்கானது அல்ல அப்படின்றதான். நீதிபதி அவர்கள் வந்து அரசியல் மாநாட்டோட இதை கம்பேர் பண்ணுறாங்க. BJP அரசியல் மாநாடு நடத்தினா யாரும் சொல்லையே, எத்தனையோ மாநாடு நடத்துறாங்க.
ம்
இப்போ அமித்ஷா கூட்டம் நடத்துகிறா நம்ம சொன்னோமா?
ம் ம்
அது கிடையாது. நீங்கள் மதத்தை அரசியலில் கலக்கிறீர்கள், அதான் வந்து பிரச்சனை. அது அரசியல் சட்டத்தின் நோக்கத்துக்கு நேரெதிரான, சகோதரத்துவத்துக்கு எதிரானது. அமித்ஷா சிக்கந்தர் மலைன்னு பேசுகிறாருங்க.
ம் ம்
சிக்கந்தர் மலை திமுக தான் பேரை வந்து மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு.
ம்
சிக்கந்தர் மலை வரலாறு என்ன? 1813 ரெக்கார்டு இருக்குது, அது சிக்கந்தர் மலைன்னு, ஸ்கந்தர் மலைன்னு ரெக்கார்டு இருக்குது. அப்படி இருக்கிற போது இன்னைக்கு அமித்ஷா அப்பட்டமான ஒரு உள்துறை அமைச்சர் பொய் பேசுகிறாரு. உள்துறை அமைச்சர் எங்கேயாலும் பொய் சொல்லுவாராங்க?
ம் ம்.
200 வருஷத்துக்கு முன்னாடி திமுகன்னு ஒரு கட்சி இருந்துச்சா? 1923 தீர்ப்பு இருக்குது, 31 பிரிவு கவுன்சில் தீர்ப்பு இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னாடி திமுக இருந்துச்சா? திமுக கட்சி உருவாகாத காலத்தில், பிஜேபியின் கட்சி உருவாகாத காலத்தில் அந்த ரெக்கார்டு இருக்குது. நீதிபதி ராமையர் பதிவு பண்ணியிருக்காரு, சிக்கந்தர் மலையின் டாக்குமெண்ட் இருக்குன்னு. நம்ம யாரும் இன்னைக்கு அப்படி கூப்பிட்றல, திருப்பரங்குன்ற மலை தான் கூப்பிட்றோம். இப்போ அமித்ஷா சொல்லணும்ல, திருப்பரங்குன்ற மலை ஸ்கந்தர் மலைன்னு எப்படா மாற்றின? யார் மாற்றினது? murugan பேர சுப்பிரமணியன் யார் மாற்றினது? அமித்ஷா கேட்க வேண்டியதானே, அது கேட்பாரா? தமிழில் பேச முடியலன்னு அவர் சொல்கிறாரு. தமிழில் அங்கே கருவறையில் ஒழிக்கலையே, அறுபடை வீடில் கருவறையில் தமிழ் ஒழிக்கிறதுக்கு அமித்ஷா பேசியிருக்காரா? இப்போ என்ன நாடகம் நடத்துறீங்க? இந்த நாடகத்துக்கு தமிழ்நாடு அரசும் மதுரை காவல்துறையும் துணை போகிறது. இவர்கள் நம்மை காப்பாற்ற மாட்டார்கள். மக்கள் தான் களத்தில் இறங்கணும். களத்தில் இறங்கி முருக பக்தர்கள் களத்துக்கு வரணும். அங்கே ஆகமத்துக்கு விரோதமாக அவர்கள் செய்தால் அதை எதிர்த்து போராட்டம் நடத்தணும். அப்போ தான் இந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு வருமே தவிர, இந்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்றிடும், காவல்துறை சரியாக பண்ணியிருந்தா உறுதியாக அவர்கள் பண்ண மாட்டார்கள்ன்றதான்.
நன்றி சார்.
நன்றி.